இப்போ மணி பார்த்தீங்கன்னா 11:30 ஆக போகுது. ஓகே, இந்நேரத்தில் கலாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இந்நேரத்தில்?
வீடெல்லாம் மொழுகி விட்டுருக்கேன்.
ஓகே, இந்நேரத்தில் எங்கள் அம்மா வீடு தொடச்சிட்ருக்காங்க. அடுப்பெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு. இந்த ஏரியா ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு. சிங்க்கு வந்து ஃபுல்லாக தரோவாக க்ளீன் பண்ணிட்டாங்க. Bedroom clean, hall clean and எங்களோட என்ட்ரன்ஸும் ஃபுல்லாக க்ளீன். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு தைப்பூசம் இல்லையா? ஸோ தைப்பூசத்துக்கு நான் வந்து மாலை போட்டு மருதமலைக்கு பாத யாத்திரை போகலான்னு இருக்கேன். காலையில் ஏர்லியராக கிளம்ப போகிறேன். ஸோ அதுக்கு தான் இந்த மிட் நைட் ப்ரிப்ரேஷன். ஓகே, நாளைக்கு மாலை போட்டுட்டு என்ன ஏதுன்னு அப்டேட் சொல்கிறேன். ஓகே, காலையில் நேரமாகவே எழுந்து தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு முருகனை மனசில் நினச்சி மாலையும் போட்டாச்சு.
கார்த்தி என்ன பண்ண?
ஹாய், அனைவருக்கும் இனிய தைப்பூசம் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மாலை போட்டேன் முருகனுக்கு. ஸோ வந்து நடப்பாதை போக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதான் வீட்டில் வந்து பூஜை பண்ணி மாலை போட்டாச்சு. வாங்க நடக்கலாம். கிளம்பியாச்சு. இப்போ நான் மட்டும் போகல, நான் வந்து எங்கள் அத்தை வீட்டு ஃபேமிலி கூட போனேன். அவங்க ஒரு 8 பேர், 6 பெரியவங்க, 2 சின்ன பசங்க, மொத்தமாக சேர்த்து 8 பேர் போயிருந்தோம். போகிறதுக்கு முன்னாடி எங்கள் ஏரியாவில் இருக்கிற காந்தி பார்க் முருகன் கோவில், இதுவும் ஃபேமஸான முருகன் கோவில் தான். அந்த கோவிலுக்கு போனோம். காலையில் 4 மணி நாங்கள் உள்ளே போகும்போது கோயில் எவ்வளோ பிரகாசமாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? நிற்க கூட இடம் இல்லை, சாமி பார்க்க கூட இடம் இல்லை. ஒரு வழியாக கண்ணாடியில் தெரிஞ்சது, பார்த்துட்டு எங்கள் நடைப்பயணத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் நடக்க ஸ்டார்ட் பண்ணும்போது மணி 5:15 இருக்குங்க. 5:15 எங்கள் ஏரியாவில் யாருமே இல்லை, எங்களுக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் போன மாதிரி இருந்துச்சு. ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் வர வர மக்கள் அப்படியே ஆட் ஆகுறாங்க, ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக ஆட் ஆகுறாங்க. வழி முழுக்க இப்போ ஜெகஜோதியாக தான் இருந்துச்சு. இது கொஞ்சம் வந்து உங்களுக்கு வெளிச்சம் வந்துருச்சு. உங்களுக்கு தெரியுமா? தெரியுதா? ஒரு 5:30 ஒரு 6 இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டைமுக்கு. தெரியுதா? ஒவ்வொரு மக்களும் அப்படியே வந்து இதாகிறாங்க. இந்த தம்பி வந்து எவ்வளோ ஆக்டிவாக இருந்தான் தெரியுங்களா? நாங்கள்லாம் டயர்ட் ஆகிட்டோம். பட் அவன் வந்து சுறுசுறுப்பாக இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்தான். ஒரு வழியாக எங்களோட பாத யாத்திரை வந்து சக்ஸஸ் பண்ணிவிட்டு முருகனை தரிசிச்சுட்டு வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா செல்ஃபி பாயிண்ட்டு, ஓகேங்களா? ஒவ்வொரு இடத்துலையும் வந்து முருகனோட சிலையை வச்சு ஒரு கோவில் செட்டப்பில் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நிறையா பேர் அங்கே ஃபோட்டோ எடுக்கிறது, பார்க்குறது, அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து எங்கள் சொன்னேன் இல்லையா, எங்கள் அத்தை வீட்டில் எங்கள் அண்ணா, அண்ணி, அப்புறம் அந்த அண்ணா, அவங்க அந்த புள்ள வந்து எல்லாமே வந்து ஒரு ரிலேஷன்ஸ் எல்லாம் இருந்தாங்க. நல்லா இருந்துச்சுங்க. இந்த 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 ட்ரிப் வந்து ரொம்ப எனக்கு இது ஃபஸ்ட் டைம் தான். பட் ரொம்பவே மன நிறைவாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஹலோ, நல்லா இருக்குல்ல?
நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்துட்டோம், பக்கத்தில் வந்தாச்சு.
வந்துட்டோம், பக்கத்துல வந்தாச்சு.
இன்னும் 2 கிலோமீட்டர் பக்கம் தான் இருக்குது.
இன்னும் 1 கிலோமீட்டர் தான்டா வந்தாச்சுடா.
போய்
மழை தெரியுது பாடுறாங்க.
யாரோ பின்னாடி எங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க, யாருன்னே தெரியல. அது யாருங்க நீங்கள்?
தெரியாது உனக்கு. நான் வழி போக்கணுங்க.
போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுங்க போய்.
ரோட் ஏண்டா இத்தனை பேர் போறாங்க.
5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண எங்கள் பயணம் வந்து ஆல்மோஸ்ட் நாங்கள் 9 மணிக்கு முன்னாடியே வந்து கோயில்கிட்ட நெருங்கிட்டோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு முன்னாடியே எடுத்த வீடியோ தான். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோம். நான் அங்கேருந்து உங்களுக்கு மலையை நல்லாவே காமிச்சிருப்பேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தெரியுதா? கோயிலோட அந்த மருதமலை வியூ இப்படி தான் இருக்கும். கோயில்கிட்ட நாங்கள் நெருங்கும்போது ரொம்ப கீழே போவோம். கீழே இருக்கும்போது மணி 8:30 9 இருக்குங்க. நாங்கள் சாமி மேலே போய் முருகரை பார்க்கும்போது மணி 10 மணிக்குள்ளேயே ஆல்மோஸ்ட் 9:30க்குள்ளேயே பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. அந்த படிக்கட்டு ஏறும்போது பார்த்திங்கன்னா படிக்கட்டில் வந்து அந்த கரகம் எடுத்துகிட்டு வர்றவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அந்த கிளிப்பிங் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், அப்படியே பார்த்துக்கோங்க. மேலே வந்து செம்ம கூட்டம். நாங்கள் போன லைனில் வந்து செம்ம கூட்டமாக இருந்துச்சு. பட் எப்படியோ எங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே தரிசனம் கிடச்சிருச்சு. ஒரு வழியாக லைனில் நின்று சாமியை பார்த்துட்டு வெளியவும் வந்தாச்சு. அந்த வியூவையும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த டைம் நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்கங்க. ஓகேங்களா? குடிக்கிறதுக்கு தண்ணி, அப்புறம் அங்கே பிஸ்கட்ஸ் பேக்கெட்டு எல்லாமே கொடுத்து ரொம்பவே ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ எங்கள் ஃபேமிலிஸ் பார்த்தீங்களா, இவங்க நாங்கள்லாம் தான் போயிருந்தோம். இதுதான் எங்கள் அக்கா, அண்ணி, அப்புறம் அந்த அண்ணா, எங்கள் அக்காவோட மக, அந்த குட்டி பாப்பா, கிட்டத்தட்ட ஒரு 8 பேர் பக்கம் போயிருந்தோம். இது சாமி பார்த்துட்டு வெளியே வந்த இடத்துல தேர் ரெடி, தைப்பூச தேர் சொல்கிறாங்க இல்லையா, அந்த தேர். அப்புறம் ஆஸ் யூஷுவல் 2 மணிக்கெலாம் வீட்டுக்கும் வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே ரெஸ்ட் எடுத்து படுத்து தூங்கியாச்சு. அப்புறம் 6 மணிக்கு மேலே எழுந்திரிச்சு வீட்டில் தைப்பூச பூஜை பண்ணி போட்டிருந்த மாலையை நல்லபடியாக கழட்டி வச்சாச்சு. எங்கள் அம்மா வந்து வீட்டிலலாம் ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க தைப்பூசத்துக்கு. அம்மா, அப்பா, பக்கத்து வீட்டு குழந்தை எல்லாமே இருந்தாங்க. ஸோ நல்லபடியாக பூஜை பண்ணோம். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுதான் எங்களோட வீடு, இதுதான் எங்களோட சாமி அறை, இதுதான் எங்கள் அப்பா பூஜை பண்ணுறாரு. ஸோ இன்றைக்கி வந்து தைப்பூசம் இப்படி தான் போச்சு. ரொம்பவே மறக்க முடியாமல் நல்ல ஒரு அனுபவமாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்காகவும் வேண்டிக்கிட்டேன், பர்சனலாக எனக்கு எங்களுக்காகவும் வேண்டிக்கிட்டேன். இந்த வருஷம் நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகரை.